சார், நீங்க ஃபோன் கொஞ்சம் வாங்க. ஃபோன் வாங்க. ஏ, ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு நிமிஷம். லைவே வர மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ ஒருத்தர் வந்துக்கிறாங்க. உனக்கு வரலையா லைவ்? வரல. ஹாய் ஹாய் சொல்லாங்கடியே போயிட்டாங்க. வாங்கின்னு வந்து எனக்கு ஒன்று கொடுக்குறீங்களா? ஒன்று போ சாமி.
லைவ் போகணும்னு பார்த்தா பார்க்க மாட்டேங்குது.
ஆ.
வேணாம்
என்ன
வேணாம் சாமி.
கீழே போயிட்டு தள்ளி விட்றாரு சாமி, மீட்டிங் நடக்குது.
என்னது?
வேர்க்கடலை தள்ளி விட்றாரு.
எனக்கு வேணாம் சாமி. ஒருத்தர் கூட பார்க்கல சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பாக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கண் திறக்கும் முருகரை பார்க்க வாங்க. பைத்தியங்க நான்.
கட் பண்ண.
ஒருத்தர் கூட பார்க்கல சாமி. உங்க கோலத்தால யாரோ உய போறாங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு. Hi friends, welcome to my live. இங்க பாருங்க, அரும்பாக்கத்துல இருக்கிற அந்த முருகர் கோயில், கண் திறந்த முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நிஜமாவே கண் திறந்திருக்காங்க முருகர். டைம் இருக்கிறவங்க வந்து பாருங்க. அழகா இருக்கிறாரு. சீரியஸாவே முருகர் கண் திறந்திருக்கிறாருங்க. இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்துட்டு ஏன் சாமி இப்படி பேசுறேன்?
பைத்தியம் கத்தி கிடக்குது.
முருகரை நான் வந்து அவர் இப்படி இருக்கிறாரு, தத்ரூபமா இருக்கிறாருன்னு காட்டுறதுக்கு வந்துக்கிற சாமி. முருகரை வச்சு 60 நாள்ல கண் திறந்துறாராம். 60 நாள்ல கண் திறந்தாராம். மூடிதான் எடுத்துன்னு வந்து வச்சாங்களாம். என்ன சாமி
ஆஹா.
நம்பாத மாதிரி பாக்குற? ஆ,
நம்பல சாமி.
ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுத்தி பிள்ளையார் எடுத்துன்னு வந்து வச்சாங்களாம். இப்ப போன விநாயகர் சதுர்த்திக்கு முருகர் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறாங்க. வச்சு 60 நாள்ல கண் திறந்துக்கிறாரு.
என்ன?
ஆ, ஏமா?
இதுதான் சாமி இருக்குதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பாக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்துக்கிறோம். கண் திறந்த முருகர் கோயிலுக்கு டைம் இருக்கிறவங்க வந்து பாருங்க. கண்டிப்பா நிஜமா முருகர் கண் திறந்திருக்காருங்க.
முருகர் என்னை ஏமாத்துற, ஏமாத்திட்டு ஈட்டுன்னு போயிட்டு இருக்க.
இந்த
ஒருத்தர் கூட பார்க்கல சாமி. ரெண்டே பேர் தான் பார்த்தாங்க.
விளையாண்டுக்கிறாங்க.
லைவ் போட போறேன். என்ன இல்ல, சும்மா எங்கன்னா வெளில போறேன்ல. 11,000 சப்ஸ்கிரைபர் வந்துக்கிறாங்க சாமி. லைவ் இது வாட்ச் அவர் வின் பண்ணுங்க.
காசு எவ்வளோ வந்துச்சா?
இன்னும் வரலையே, வாட்ச் அவர் ஏறலையே. வாட்ச் அவர் ஏறினா தானே வரும். Hi friends, welcome to my live. அரும்பாக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாருங்க. முருகர் அதிசய கண் திறந்திருக்கிறாரு. முருகர் ஆண்டியா பார்த்துட்டு போறேன். எவ்வளவு பெரிய பணக்காரா போறேன் பாரு. ஏன் சாமி,
ம்.
அவர் போய் ஆண்டி குளத்தை தான் பார்க்கணுமா? நீங்க எப்ப பாப்பீங்க போய்?
இல்லையா? பயணிதான் போவாங்க.
எப்ப போய் பாத்துக்கிறேன்?
ராஜபாளையத்தில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண் திறந்த முருகர் கோயிலுக்கு வந்துக்கிறோம். அரும்பாக்கம். டைம் தரவங்க வந்து பாருங்க. உண்மையிலே கண் திறந்திருக்கிறார் முருகர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பாக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்துக்கிறோம்.
இந்தா
கண் திறந்த முருகர் கோயிலுக்கு. சீரியஸ்லி கண் திறந்திருக்கிறார் முருகர். டைம் இருக்கிறவங்க வந்து பாருங்க.
சாமி, டைம் பாஸ் ஆகலையா உனக்கு? எல்லாத்தையும் ரெடியாக வைங்க, வந்து போகிறாங்க.
ஏன் சாமி, எல்லாம் ரெடியா தான் சாமி இருக்குது.
அதான் சோறு போடுறாங்க நம்ம.
அடுத்த வாரம் செஞ்சு எத்தனை வரணுமா சாமி? மாலை போடுறோமா? அன்னதானம் போடணும் சாமி.
எது பிச்சுக்கிறேன்.
அம்மா ஃப்ரீயா இருக்கிறாளான்னு தெரியலையே.
ஏன் பார்த்து வேறவா?
என் லைவ் பார்க்க வருவான்னு.
ஏ ஹோம்ஒர்க் ஏதோ. கோபி ரைஸ் வாங்கி தரீங்களா? கோபி ரைஸ், கோபி ரைஸ்.
என்ன சாமி கோபி ரைஸா?
எனக்கு அனுப்பி வாங்கி கொடுத்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தா அரும்பாக்கத்துல இந்த முருகர் கோயிலுக்கு வந்துக்கிறோம். கண் திறந்த முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அத்தை வாங்கி தரீங்களா?
உண்மையாகவே கண் திறந்துருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ் முருகர். டைம் இருக்கிறவங்க வந்து பாருங்க. மெட்ரோ பின்னாடியா சாமி?
ஆமாம்.
மெட்ரோ பின்னாடி. சீரியஸ்லி கண் திறந்துருக்கிறாருங்க முருகர். டைம் இருக்கிறவங்க வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அரும்பாக்கம் முருகர் கோயில். கண் திறந்த முருகரை பார்க்க வாங்க. உண்மையாவே கண் திறந்திருக்கிறாருங்க முருகர். கிட்ட போய் பார்க்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கிட்ட போய் காட்டுறேன்.
யாரும் வரல.
பார்த்த ஒருத்தர் 4 பேர் பார்த்தாங்க, போயிட்டாங்க ஒருத்தர். லேடிஸ்லாம் இது போட்டாதான் இவங்கெல்லாம் பார்ப்பாங்க, மிச்சவங்கலாம் கிளம்பி போயிடுவாங்க. ஒரு சாமியெல்லாம் காட்டினா ஏன் பாக்குறாங்க? இப்பதான் சாமி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. 6 பேர் பார்த்துக்கோங்க. டைம் ஆயிடுச்சா பாருங்க.
வந்துடுறேன்.
5:21. இன்னும் ஒரு 10 நிமிஷம்.
என்ன காலியா? நெட்டு காலி. அதனால தான் ஃபோன் வருது. இல்லைன்னா ஏன் வருது? அது நெட்டு காலி.
சுத்தமா இல்லையா?
இல்லை, கொஞ்சம் கூட அப்புறம் எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க. நான் பிச்சையா போடுறேன். போதும் போதும் போதும். ஆ அத்தோ என்ன கோபி ரைஸ் ரெண்டு வேணும்.
என்ன சொன்ன?
இங்க எதுக்கு இருக்கீங்க?
பொம்மை கேளு.
மடி இங்க இருக்கிறாரோ?
இப்போ பின்னாடி போ, உட்காரு போ. பின்னாடி போ. ஜாஷிகா ரூபா சாமி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பாக்கத்தில் இருக்க அங்கே இதெல்லாம் இருக்கு சாமி.
எங்க வா.
அரும்பாக்கங்கிற முருகர் கோயிலுக்கு வந்துருக்கோம். கண் திறந்த முருகரை பார்ப்போம்.
மேலே உட்காரு, அப்படியே மேலே உட்காரு. அப்படியே கண்ணாடி எங்க? எங்க மேலே வா. ஏன் அங்கே போகிறேன்? வா, இங்க வா, மேலே வா. இங்கே வா. அங்கே உடச்சுன்னா அவள் தான் அடிச்சிடுவேன். இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண் திறந்திருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
என்ன பிச்சுது? என்ன பாரு. உட்காரு.
இங்க பின்னால
பின்னால் உட்கார கூடாது, இப்படியே உட்காரு. அம்மா, இங்க இப்படிதான் படுக்குவேன். ஏம்மா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பாக்கத்தில் இருக்கிற கண் திறந்த முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். சீரியஸ்லி கண் திறந்துருக்கிறாரு.
எங்க போற?
டைம் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பாருங்க. முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். 21 நாளில் கண் திறந்துருக்கிறாரு சிலையை வச்சு. அரும்பாக்கம் முருகர் கோயில் இன்ஸ்டாலாம் நல்லா பிரபலமாச்சு. பாருங்க.
சாமி.